ஹாய் ஒருவன், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா TNEA 2025 சூடு பிடிச்சிருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா மக்கள் எல்லாருமே இப்போ நினச்சிட்டு இருக்கிறது என்னென்னா அப்படின்னா, நம்ம ரேங்க் லிஸ்ட்டு வந்துருச்சு, நம்ம வந்து TNEA websitela பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஏன் நானே வந்து வீடியோவில் TNEA websitela எப்படி பார்க்கணும், கட் ஆஃப் எப்படி பார்க்கணும், ரேங்க் எப்படி பார்க்கணும்னு சொல்லி கொடுத்தேன். இப்போது எல்லாத்துக்கும் ஒரு சந்தேகம், இந்த ரேங்க்குக்கு இந்த கட் ஆஃபுக்கு எனக்கு வந்து கிடைக்குமா? அதாவது இப்போ ஒரு கட் ஆஃப் ரேங்க்கு வந்து ப்ரீவியஸ் இயரோடது கொடுத்துருக்காங்க TNEA websitela, இது வந்து கிடைக்குமா அப்படின்னு சொல்லி, அதாவது அதை பார்த்து நான் வந்து சாய்ஸ் பண்ணி பண்ணலாமான்னு டவுட் எல்லாத்துக்கும் இருக்குது. இப்போ இதோட முடிவு நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த வருஷம் எவ்வளோ பேர் வந்து இருக்காங்க அப்படின்னா 2,39,000 பேர் இருக்காங்க. கிட்டத்தட்ட ரவுண்டு 1ல் 39,000 பேர், ரவுண்ட் 2ல் 98,000 பேருக்கு மேலே, ரவுண்டு 3ல் 1,04,000 பேர். அப்போது இந்த நம்பர் வந்து டபுள் ட்ரிபிள் நம்பர் ஆகிப்போச்சு. இப்போ போன வருஷம் 26,645 பேர் தான் ஃபஸ்ட் ரவுண்டில் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. அதில் 3,000 பேர் ஆப்சென்ட். இந்த வருஷம் 39,145 பேர் ஃபஸ்ட் ரவுண்டில் பார்ட்டிசிபேட் பண்ணுற, கிட்டத்தட்ட 15,000 பேர் அதிகம். அப்போது ஆப்சன்டீஸ் ஆனாலும் ஒரு 35,000 பேர் பண்ணுவான். இப்படி இருக்க சூழலில் நீங்கள் போன வருஷத்தோட ரேங்க் வச்சு பண்ணால் அது கரெக்டாக இருக்குமா அப்படின்னு கேட்டால் கரெக்டாக தான் இருக்கும். ஆனால் நம்ம ஒரு விஷயத்தை நம்மளாம் புரிஞ்சுக்கணும், சாய்ஸஸை அதிகமாக வைக்கணும், சாய்ஸஸை அதிகமாக வைக்கணும். அந்த ஒன்று ஒரு காலேஜ் ரெண்டு காலேஜ் நம்பி ஓ கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு 4 சாய்ஸ் மட்டும் வச்சுட்டு போயிடக்கூடாது. முக்கியமாக ஃபஸ்ட் ரவுண்டுக்காரங்க நிறைய மிஸ்டேக் பண்ணுவீங்க. தேர்ட் ரவுண்டுக்காரங்க பயந்தே பண்ணிவிடுவான். செகண்ட் ரவுண்டுக்காரங்களுக்கு ஃபஸ்ட் ரவுண்டு முடிஞ்சிட்டு வரப்போ ஒரு விழிப்புணர்வு இருக்கும், வேகன்சி லிஸ்ட்டு பார்த்தோன்னே. ஆனால் ஃபஸ்ட் ரவுண்டுக்காரங்க ஒரு 198 199காரன்லாம் ஒரு 4-5 காலேஜ் மட்டும் வச்சுட்டு போயிட்டே இருப்பான். இங்கே வித்தியாசம் ஜாஸ்தி. போன வருஷத்தோட எல்லா டேட்டாலும் நம்ம சொல்கிறோம்ல, 199லேயே இந்த வருஷம் ஒரு 300 பேர் இருக்கான், 200லேயே 141 பேர் இருக்கான். அப்போது அங்கேயே ஒரு போட்டி இருக்குது. ஸோ தயவு செய்து நான் சொல்கிறத கேளுங்க. ரேங்கை எப்படி பார்க்கணும் இன்னொரு வாட்டி சொல்கிறேன். இங்கே tneaonline.org websitela போங்க. அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணுங்கள். கீழே அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா போய் சேரும். ஏன்னா இது ரொம்ப இம்பார்ட்டண்டான வீடியோ. அந்த கீழே அந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் சேனலில் ஜாயின் பண்ணுங்கள், Google form fill பண்ணுங்கள் டவுட்ஸ்க்கு. இப்போ நான் மெயினாக சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு நல்லா கேட்டுக்கோங்க. இந்த வீடியோவில் ரேங்க் லிஸ்ட்டு நம்ம ப்ரீவியஸ் இயர் ரேங்க் லிஸ்ட்டு பார்த்து, ஐ மீன் ரேங்கை பார்த்து அந்த காலேஜில் அந்த கோர்ஸ் கிடைக்குமாங்கிறது ப்ரெடிக்ட் பண்ணலாமா நம்பலாமாங்கிறத இங்கே சொல்ல போகிறோம். பாருங்கள், இப்போ கட் ஆஃப் மார்க் இருக்குது. கட் ஆஃப் நான் கிளிக் பண்ணுறேன். கட் ஆஃப் மார்க் கிளிக் பண்ணணும். உள்ளே போனீங்கன்னா rank cut option rank okay. இப்போ நான் கரெக்டாக சொல்கிறேன், உங்கள் ரேங்க் வந்து உங்கள் ரேங்கை விட கம்மியான ரேங்காக இருக்கணும், அப்போ தான் கிடைக்கணும் அர்த்தம். ஓகே, ஃபஸ்ட்டு இது ஒரு க்ரைட்டீரியா பாருங்கள். இப்போ கட் ஆஃப்னு இருக்கீங்க, ரேங்க்குன்னு மாற்றிக்கோங்க மறக்காமல். ரேங்க்குன்னு மாற்றி கெட் டீட்டெயில்ஸ்னு அடிங்க. ஸோ மாறிடுச்சு. ஸோ இப்போ நான் வேறு எதாவது காலேஜ் கொடுக்குறேன். நான் வேறு எதாவது காலேஜ் கொடுக்குறேன்னா சம்திங் எல்ஸ் இருங்க எடுத்துக்கிறேன். ஏதோ ஒரு காலேஜ், நல்ல காலேஜாக எடுக்கிறேன்.
2006 ஓகேவா? PSG தானே டைம் பண்ணுறது, சாரி. ஸோ ஏதோ ஒன்று எடுப்போம். 2368 விஷ்ணு லக்ஷ்மின்னு வந்துருச்சு. ஸோ 2377 எடுக்கலாம். PSG hitech எடுக்கலாம். PSG institute of hitech ஓகேவா? இங்கே பாருங்கள், ஆர்டிஃபிஷியல் டேட்டா சயின்ஸுக்கு போன வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா ஓசிக்கு 2614வது ரேங்க்கு கிடச்சிருக்கு. ஓசி கம்யூனிட்டி சார்ந்தவங்களுக்கு. இது வந்து ஜென்ரல் ரேங்க், எல்லாமே கம்யூனிட்டி ரேங்க் கிடையாது. எம்பிசியில் இருக்கிற மாணவனுக்கு ஜென்ரல் ரேங்க் அடிப்படையில் இங்கே போட்டிருக்காங்க. அப்போது நீ எம்பிசியாக இருந்தீங்கன்னா எப்படி பார்க்கணுன்னா, உன் ரேங்க் வந்து 30,000 ரேங்க்னு வச்சுக்கோ. எம்பிசியில் 30,000 பார்க்கக்கூடாது, ஜென்ரல் ரேங்கை பார்க்கணும். ஜென்ரல் ரேங்க் அடிப்படையில் இங்கே பார்க்கும்போது 4894வது ரேங்க் கிடச்சி கண்டிப்பாக கிடைக்காது. நான் 30,000 ரேங்க் இருக்கேன் எம்பிசி கோட்டா, ஆனால் வந்து என்னோடய ஜென்ரல் ரேங்க் 30,000. இந்த ஜென்ரல் ரேங்க் தானே இதுவும், இது பார்க்கும்போது எனக்கு கண்டிப்பாக கிடைக்காது. இங்கே பாருங்கள், 32,000 சிவில் இன்ஜினியரிங், இப்போ 32,907. இது கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா கன்ஃபார்மாக கிடைக்கும். ஏன்னா 2000 பேர் தள்ளி இருக்கான். நான் 30,000 ரேங்க் ஜென்ரல் ரேங்க்கு, இங்கே ஜென்ரல் ரேங்க் என்ன இருக்குது 32,907, கன்ஃபார்மாக கிடைக்கும். இப்படி தான் நம்ம செலக்ட் பண்ணணும். அடுத்தது computer science and engineering. Okay, so PSG ஐடெக்கில் பாருங்கள், இங்கே கிடைக்காது. எம்பிசியில் இதுவும் கிடைக்காது. இது எல்லாமே 30,000க்குள்ளே இருக்குது, கிடைக்காது. டிஃப்ரென்ஸ் பாருங்கள், 17,000 ரேங்க் கிடைக்காது, 20,000 ரேங்க் கிடைக்காது. ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் பார்க்கணும். ஒவ்வொரு கல்லூரிலையும் டிஃப்ரென்ஸ் எவ்வளோ இருக்கணும் அப்படின்னா 1 2 இருக்கக்கூடாது. மேஜர் டிஃப்ரென்ஸ் இங்கே பாருங்கள், 2000 ரேங்க் தாண்டி இருக்கான். அந்த மாதிரி ஒரு 1000 பேராவது 500 பேராவது, 500 பேர் அட்லீஸ்ட் 1000 பேராவது தாண்டி இருந்தால் அது உறுதி. 2000 பேர் தாண்டி இருந்தால் உறுதியோ உறுதி. இப்போ அப்படி பார்க்கும்போது வேறு காலேஜ்லையும் பார்த்துடலாம், உங்களுக்கு சந்தேகத்தை தீர்த்துட்றேன். ஸோ அப்படி தான் பார்க்கணும். இப்போ நான் வந்து 8000 ரேங்க் இருக்கேன், நல்லா கேட்டுக்கோங்க. 8000 ரேங்க் இருக்கேன். 8000 ரேங்க் நான் ஃபஸ்ட்டு தப்பாக சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். 8000 ரேங்கை தாண்டி இருந்தால் கிடைக்கும், அதாவது இங்கே தாண்டி இருந்தால் கிடைக்கும். 7999 இருந்தால் கூட கிடைக்காது. அதுதான் மேட்ரு. ஸோ இங்கே பாருங்கள், 2006 PH, sorry 2006 பார்க்கலாம். ஸோ 2369, 2006, 2006. ஓகே, PSG கிடச்சிருச்சு. இப்போ பிஹெச்சியில் ரேங்கை பார்க்கலாம். பிஹெச்சியில் வந்து ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் ரேங்கை பாருங்கள். எம்பிசி 37,461 ரேங்க் கிடச்சிருக்கு, கண்டிப்பாக எனக்கு கிடைக்கும்னு அர்த்தம். அதே மாதிரி எம்பிசியில் 30,000 ரேங்க் தாண்டி, என் ரேங்கை தாண்டி எதாவது இருக்கான்னு பாருங்கள். எல்லாம் என் ரேங்க்குள்ளே தான் இருக்குது, கிடைக்காது. இது இருக்குது பாருங்கள், 69,861. என்னது? ஃபேஷன் டெக்னாலஜி கிடைக்கும், அவ்வளோதான். வேறு ஏதாவது கிடைக்குமா? வாய்ப்பு இருக்கா பாருங்கள், இங்கே இருக்குது. மெட்டலர்ஜியில் எஸ்எஸ் செல்ஃப் சப்போர்ட் கண்டிப்பாக கிடைக்கும், 32,135. நம்ம ரேங்கை தாண்டி இருக்கணும், வித்தியாசம் நிறையா இருக்கும். இதை பார்க்காம நம்ம ரேங்க் 8,000 30,000னா 30,002, 30,010க்கெல்லாம் கிடச்சிருக்கும். அதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்க வாய்ப்பே கிடையாது. டிஃப்ரென்ஸ் ஒரு 500லேருந்து 1000மாவது இருக்கணும். கண்டிப்பாக அந்த டிஃப்ரென்ஸ் 500லேருந்து 1000மாக இருக்கணும். இப்படி நம்ம சொல்கிறது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கட்டாயமாக நம்ம ரேங்கை தாண்டி இருக்கணும், சரிங்களா?
எஸ்சி எல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எஸ்சி எஸ்சி எஸ்டியில் கிடச்சிரும். ஸோ இதுதாங்க மேட்ரு. நீங்கள் கட் ஆஃபை பார்க்கக்கூடாது, கட் ஆஃப் மாறிடும். கட் ஆஃப் ரொம்ப இன்க்ரீஸ் ஆயிடுச்சு மாறிடும். அப்போ அதே மாதிரி சாய்ஸ் ஃபில்லிங் not அலர்ட்னு வரக்கூடாதுன்னா தயவுசெய்து ரவுண்ட் 1 ரவுண்ட் 2 ரவுண்ட் 3 நான் சொல்கிறது கேளுங்க. உன் விருப்பப்பட்ட பாடப்பிரிவு வை ஃபஸ்ட்டு, எனக்கு விருப்பப்பட்ட காலேஜ் வை. அதுக்கப்புறம் ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணு கோர்ஸ்லேயும் காலேஜ்லேயும். அடுத்த காலேஜ் என்னவோ அதை பாரு, இல்லைன்னா இந்த வருஷம் கிடைக்காது. நான் பொய் சொல்கிறேன், நான் வந்து பயப்படுத்துகிறேன் அப்படிலாம் கிடையாது. அடுத்த நீ சாய்ஸஸை பார்க்கலன்னா உனக்கு நாட் அலர்ட்னு வந்துடும். உதாரணத்துக்கு 39,000 பேர் இருக்கான் ஃபஸ்ட் ரவுண்டில், ஒரு 5,000 பேர் ஆப்சண்ட்னாலும் 35,000 பேர் உனக்கு முன்னாடி எவ்வளோ பேர் இருக்கான்னு பாரு. நீ பாட்டுக்கு ஒரு 10 சாய்ஸ் வச்சுன்னா கிடச்சிருமா? இப்போ நான் 30,000 ரேங்க் ஃபஸ்ட் ரவுண்டில் வரேன், நான் பாட்டுக்கு வந்து ஒரு 10 சாய்ஸ் வச்சுட்டு போனால் எனக்கு கிடைக்காது. நான் லாஸ்ட்டில் இருக்கேன் ஃபஸ்ட் ரவுண்டில். அப்போ நான் வந்து கிருஷ்ணா செகண்ட் கேம்பஸ் முடி வைக்கிறேன்னா அடுத்து ராமகிருஷ்ணா வைக்கணும். ராமகிருஷ்ணா வச்சுட்டு அடுத்தது என்ன நல்ல காலேஜ் கோயம்புத்தூரில் அங்கே பார்க்கணும். அடுத்த டயரில் இருக்க காலேஜும் பார்க்கணுங்கிறேன். சார் எப்படி சார் எங்களுக்கு பிடிக்காத காலேஜ் not அலர்ட்னு வந்தால் செகண்ட் ரவுண்டில் போனீங்கன்னா இதுவும் கிடைக்காது. இப்போ இருக்கிற நிலைமை மாறிடும். தேர்ட் ரவுண்டு போனீங்கன்னா அதுவும் கிடைக்காது. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா ரவுண்ட் 2 மாணவர்களுக்கும் இதுதான் சொல்கிறேன். நீ தப்பு பண்ணுறா இருந்தால் ரவுண்ட் 2ல் தப்பு பண்ணாத, ரவுண்டு 3ல் போனீங்கன்னா அதுவும் கிடைக்காது. அதே மாதிரி தான் ரவுண்டு 1 மாணவர்களுக்கும். ஸோ சொல்கிறது ஏதோ அது புரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய கோர்ஸுக்கு காம்ப்ரமைஸ் வைங்கன்னு ஃபஸ்ட் சொல்லிட்டு இருந்தேன். இப்போ காலேஜுக்கும் காம்ப்ரமைஸ் பண்ணுறது நல்லது, ஓரளவுக்கு பண்ணுங்கள். அண்ட் கோர்ஸுக்கு நீங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணி தான் ஆகணும். சர்க்யூட் பிரான்ச்சாக ஈஸி ட்ரிபிள் வைங்க. ட்ரிபிள் வைக்கவே மாட்டீங்க. ஃபஸ்ட் ரவுண்டில் கிடச்சிருங்கிறீங்க. 39,000 பேர் வைக்கிறதெல்லாம் டயர் 1 காலேஜ். ஸோ அடுத்தது ட்ரிபிள் 185 கீழே இருக்கிறோம் ட்ரிபிள் வை, தப்பு இல்லை. ஏன்னா நீ டயர் 1 காலேஜில் கடைசியாக லாக் ஆகிடுச்சுன்னா வேண்டாம் ஏதாவது ஒரு காலேஜ். ஸோ அதனால் ட்ரிபிள் வச்சுன்னா நல்ல காலேஜ் கிடைக்கும். அதே மாதிரி தான் செகண்ட் ரவுண்ட் மாணவர்களுக்கு நீ ட்ரிபிள் முடி வந்துடுற, மெக்கானிக்கலும் சேர்த்து வை. நான் மெக்கானிக்கல் படிக்கிறது எனக்கு விருப்பம் இல்லைங்க சார், நான் எப்படி சார் வைக்கிறது, நான் வந்து ஒரு சிஎஸ்சி இல்லைனா ஒரு சர்க்யூட் பிரான்ச் படிக்கணும்னு நினைக்கிறேன், நீங்கள் மெக்கானிக்கல் சொல்லு. எது படித்தாலும் உனக்கு கோடிங் நாலேஜ் மட்டும் கொஞ்சம் கற்றுக்கிட்டு வந்துட்டு ஸ்கில்லை டெவலப் பண்ணி அதில் பண்ணி நீ வந்து ஐடியில் ப்ளேஸ் ஆகிக்கலாம். நல்ல காலேஜுக்கு அதை நீ செலக்ட் ஆகணும். அதனால் கொஞ்சம் கோர்ஸுக்கு காம்ப்ரமைஸ் பண்ணுறதும் காலேஜுக்கு காம்ப்ரமைஸ் பண்ணுறது தப்பு கிடையாது. இந்த வாட்டி சாய்ஸஸ்ஸு ஃபஸ்ட் ரவுண்டுக்கே வந்து பார்த்திங்கன்னா 188 கீழே இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நான் சொல்கிறேன் ஒரு 75 சாய்ஸுக்கு மேலே வைக்கணுங்கிறது அடிப்படையான உண்மை. அதே மாதிரி தான் செகண்ட் ரவுண்டு 100க்கும் மேற்பட்ட சாய்ஸஸ் வைக்கிறது நல்லது. ஏன்னா காம்படிஷனுக்கு ஹெவியாக இருக்கான். இப்போ 179 எடுத்திங்கன்னா அதில் 1000 பேர் 2000 பேர் இருக்கான். 175 எடுத்திங்கன்னா அதுலேயும் 1000 பேர் 2000, ஒரு மார்க்கில் 2 மார்க்கில் 3000 பேர் 4000 பேர் தள்ளி இருக்கீங்க. ஸோ டிஃப்ரென்ஸ் நிறையா இருக்குது. போன வருஷத்தோட டிஃப்ரென்ஸ் நிறையா இருக்குது. போன வருஷம் 500 பேர் 600 பேர் தான் தள்ளி இருப்பான். இந்த வருஷம் ஒரு மார்க்கில் ஒரு 3000 பேர் தள்ளி இருக்கான். அப்போ உங்களோட சாய்ஸஸ் வந்து நீங்கள் எலாபரேட் பண்ணும்போது தான் அதிகமாக கொடுக்கும்போது தானே உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும், அதான் சொல்கிறேன். ஸோ அதனால் கவர்மெண்ட் கோட்டாவில் கிடைக்கும்னு நினைக்கிறவங்க இப்படி பண்ணுங்கள். அண்ட் ரேங்க் எப்படி பார்க்கணுங்கிறது சொல்லிட்டேன், இருந்தாலும் பாசிபிலிட்டிஸ் என்னன்னு சொன்னேன். இப்போ நான் வந்து எஸ்சியில் 55,000 ரேங்க்கு, 60,000 ரேங்க்கு இங்கே கிடச்சிருக்கு, கிடைக்கும். டிஃப்ரென்ஸ் ஒரு 1000 2000 இருக்கணுங்க. உங்கள் ரேங்க்குக்கும் இங்கே இருக்க ரேங்க்குக்கும் ஒரு 1000 2000 இருக்கணும். இல்லைனா கஷ்டம்தான். கிட்ட இருந்தாலும் சம்வாட் அவ்வளோதான், அது வச்சுக்கலாம் சாய்ஸில். பட் கண்டிப்பாக கிடைக்குங்கிறது இந்த மாதிரி தான் நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். இப்போ நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி சாய்ஸ் பில்லிங்கில் ஃபஸ்ட்டு கண்டிப்பாக கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்காது, கிடைக்காது இல்லையா? இப்போ பாருங்கள், 32, நான் வந்து 55,000 ரேங்க், இது கிடைக்குமா? கிடைக்காது. இந்த கோர்ஸ் கிடைக்காது, இந்த ரேங்க் கிடைக்காது. அப்போ அந்த கிடைக்காதுங்கிறது ஃபஸ்ட்டு வை, கிடைக்காதுங்கிறது ஃபஸ்ட்டு வைனா விருப்பப்பட்டதாகவும் இருக்கணும், விருப்பப்பட்டதாக ஃபஸ்ட்டு வை. நடுவில் வந்து கிடைக்கும் கிடைக்காது. இந்த 60, நான் 55,000 ரேங்க் கிட்ட 54எல்லாம் இருக்கும், 54 53 அதெல்லாம் வைக்கலாம். அடுத்து லாஸ்ட்டாக வந்து கண்டிப்பாக கிடைக்குங்கிற ரேங்க் இருக்குள்ளது இந்த மாதிரி, அது லாஸ்ட்டாக வைங்க. அந்த மாதிரி பார்த்துட்டு உங்களுடைய சாய்ஸஸ் தான் ரெடி பண்ணுங்கள். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா சாய்ஸ் பில்லிங்கில் not letter வரக்கூடாது அண்ட் தப்பாகவும் பண்ணிடக்கூடாதுங்கிறனால தான் இப்படி சொல்கிறேன். ஸோ கொஞ்சம் யோசிங்க. ஏன்னா 2 லட்சம் தாண்டி போயிடுச்சு, 2 லட்சத்தி ரேங்க்கெல்லாம் இங்கே இல்லவே இல்லை. அவன் என்ன பண்ணுவான்? ஸோ அவங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம் ஒன்றே ஒன்று தான், 2 லட்சம் தாண்டினவங்களுக்கு சாய்ஸஸை நிறைய வை. என்னெல்லாம் காலேஜ் வேகன்சிஸ் பார்த்து ரவுண்டு 3ல் வரும் வேகன்சிஸ் பார்த்து சாய்ஸஸை நிறைய வை, அவ்வளோதான். சிஎஸ்சி மட்டும் நம்பி வைக்காத. சிஎஸ்சி மட்டும் வைக்கிறேன்னா சிஎஸ்சியிலே 10-20 கோர்ஸ் இருக்குது, செல்ஃப் சப்போர்ட்டோடு சேர்த்து 10-20 கோர்ஸ் இருக்குது. சிஎஸ்சி இருக்குது, ஏடிஎஸ் இருக்குது, ஏஎம்எல் இருக்குது, ஐஓடி இருக்குது, பிளாக்கிங் செயின் டெக்னாலஜி இருக்குது, ஐஓடி இருக்குது, அதுக்கப்புறம் சைபர் செக்யூரிட்டி இருக்குது, சிஎஸ்பிஎஸ் இருக்குது, என்ன வேணாலும் வைக்கலாம். சிஎஸ்டி இருக்குது, கம்ப்யூட்டர் கம்யூனிகேஷன் இருக்குது. நீங்கள் சிஎஸ்சிலே நிறைய கோர்ஸ் இருக்குது, அந்த மாதிரி வைக்கலாம். மெக்கானிக்கல்லாம் ஆட்டோமொபைல் இருக்குது, மெக்கானிக்கல் இருக்குது, ப்ரொடக்ஷன் இருக்குது, மெட்டாலஜி, அந்த மாதிரி வைங்க. எல்லாம் ஒரே மாதிரி படிப்பாக தான் இருக்கும். இசி வச்சா ட்ரிபிள் இ வைங்க, இஎன்ஐ வைங்க, மாதிரி வைங்க. இல்லைனா கிடைக்காது. ஒரே காலேஜில் ஒரு 5-6 கோர்ஸ் வச்சா தான் அந்த சாய்ஸஸ் அதிகமாகும். ஓகேவா? ஓகேவா? Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருச்சா இல்லைன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.